என்னுடைய டீமை சேர்ந்த திரு கோவிந்த், திரு மனோகர், திரு ரகு, திரு அனந்த், இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு சொல்லிட்டு என்னோட அனுமதியுடன் ஆரம்பித்து கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க. அதில் என்ன பியூட்டினா, இன்னைக்கு தேர்ட் டே கிளாஸு. நேற்று திருப்பூர்லேருந்து வந்தார். அவங்க ஒய்ஃப் வேறு ராஜேஸ்வரி நினைக்கிறேன். அந்த அம்மா சொன்னதால அவங்க கணவர் வந்திருக்காரு. அவர் நேற்றே வந்து நேற்று ஈவினிங்கே கிளம்பி போயிட்டார். என்ன மண்ணுக்கு இதுக்கெல்லாம் வரணும் இந்த கிளாஸ்க்கெலாம்? இது வந்து இது இந்த தொழில் தப்பு அப்படின்றதுல எனக்கு இருவேறு கருத்துக்கள் இல்லை. அது எங்கள் பிச்சுமணி மட்டும்தான் ஒத்துக்க மாட்டார் எங்கள் டீமில். ஏன்னா அது நம்ம நல்லது பண்ணுறோன்ட்டு அது சாவடி படும்போது தான் வந்து அதுக்கப்புறம் அது உண்மை தெரியும். அது நெகட்டிவ் எப்படி ஜோசியம் பார்த்தா என்ன நெகட்டிவிட்டி வரும், வாஸ்து பார்த்தா என்ன நெகட்டிவிட்டி வரும், அது அவங்கவுங்க தலையெழுத்து, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். அட் the same time ஒரு கிளாஸ்க்குன்னு வரும்போது இதில் இன்னொரு சைடு இருக்குது. நம்மளை நம்பி ஒருத்தன் வந்து பணம் கொடுத்து வந்து கன்சல்டேஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம ப்ராப்பரான ஆன்சர்ஸ் கொடுக்கணும், ப்ராப்பராக அவனை வழி நடத்தணும். நமக்கு பணம் வாங்கிட்டா வேலை முடிஞ்சிச்சுன்ற மாதிரி எண்ணத்தோட இருக்கவங்க தான் கிளாஸ் வந்துருக்காங்க போல இருக்கு. ஏன்னா இன்றைக்கி நைட்டு இப்பவும் கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு டூ ஹவர்ஸ் நான் அவங்கள்ட்ட பேசலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளேயே பத்து பேர் ஆள் காணாமல் போயிட்டாங்க. ஏன்னா மறுபடியும் கிளாஸ் அவங்களுக்கு ரெண்டு நாள் எடுப்பேன். ஆக்சுவலாக அவங்க வராமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நான் திட்டினா எப்படி திட்டுவேன், நான் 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 சப்போஸ் நான் அடிச்சு என்ன திரும்ப அடிச்சேன்னா நான் நாலு வாட்டி நமக்கு இன்னொரு மூர்க்க முகம் இருக்குது, நான் அடிப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு கோபத்தில் இருக்கேன் அந்த வந்தவங்க மேலே. பணத்தை சம்பாதிச்சு கிளாஸ்க்குன்னு வந்து நான் நாலு ஆறு மணிக்கு புக் பண்ணிட்டேன், நாலு மணிக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேன், ஏழு மணிக்கு நான் ஏற்கனவே அது வந்து தெளிவாக சொல்லியாச்சு, எது இருந்தாலும் எட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், நீங்கள் அதுக்கு முன்னாடி டிக்கெட்லாம் போடாதீங்க, எதாக இருந்தாலும் தென்காசி பேஸாக வச்சுங்கன்ட்டு. எங்கள் சரவணனுடைய அன்பு சகோதரன் ஒருத்தன் வந்தான். நல்ல கோழி மீன் பிரியாணின்னு சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அதெல்லாம் மெசேஜாக கம்யூனிகேட் பண்ணிருக்கான், சூப்பர் சாப்பாடு, அது சாப்பாடு, நான் சிக்கன் சாப்பிட்டேன், மட்டன் சாப்பிட்டேன், சாப்பிடவே முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் வந்தவன் வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்கு அப்புறம் ஆளை காணோம், எங்கடா அவன் போயிட்டான்னு கேட்டால் அவன் தான் ஃபர்ஸ்ட்டு கிளம்புனதுன்னாங்க. அப்போ உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்கிறது, இப்போ இப்போவும் தேர்ட் பேட்ச் வந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி நான் கிளம்பி போகிறேன், அது சென்னையில் பண்ண போகிறாங்க. என்னோடய ஆஃபீஸில் இப்போ ஆஃபீஸை ரீமாடல் பண்ண போகிறோம். ஒரு இருபத்தஞ்சி பேர் உட்கார்ற மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டு முன்னாடி ஹாலுக்கெலாம் ரெண்டு ஏசி போட்டு ஒரு ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் செட்டப். ஏன்னா சென்னை வட்டாரத்தில் கிளாஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் நிறைய பேர் கேட்டதுனால சென்னையில் பண்ண போகிறாங்க. அந்த கிளாஸ்க்கெலாம் வந்து நான் வந்து ரொம்ப நான் எப்படி கிளாஸ் எடுக்கும்போது இருக்கணும்னு ஆசைப்படணும், இவங்க அதை போல் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாங்க. ஆனால் நான் அந்த கிளாஸில் நான் நான் வருவேன், நான் வந்து எடுப்பேன் அப்படின்னும் போது இப்போ கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சம் டீவியேட் பண்ணாலும் அந்த லைன்லேருந்து நீங்கள் வேறு சொக்கலிங்கத்தை பார்ப்பீங்க. கிளாஸ்க்கு வரணுமான்னு முடிவு பண்ணீங்க, வந்தீங்கன்னா கிளாஸ்க்கான ரூலை வந்து கவனித்து அதுக்கப்புறம் வந்து அதன்படி நடங்க. மூணாவது, எங்கள் டீமில் துரைசாமின்னு குமாரபாளையத்தில் உண்டு. அவன் கிளாஸ்க்கு வரும்போதெல்லாம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான். குமாரபாளையத்தில் பஸ் ஏறானா அப்படியே குமாரபாளையத்தை போய் பஸ் இறங்கினா தான் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணுவான். அவனுக்கும் ரொம்ப லவ்வபிள் பொண்டாட்டி, லவ்வபிள் கிட்ஸு. அதுக்காக வந்து அவன் வந்து ஒரு ஃபேமிலியை பிடிக்காதெல்லாம் கிடையாது. ஆனால் அவன் அந்த கற்றுக்கிறதுக்கான மரியாதை கொடுத்த ஒரே ஒருத்தன் எங்கள் டீமில் அவன் தான். மற்ற இப்போ இங்கே இந்த கிளாஸ் வந்தாலும் பார்த்தா என்னவோ எல்லாருமே ரிலையன்ஸ் அம்பானிக்கு ஃபோன் பண்ணுறான் ஒருத்தன், ஒருத்தன் அது அனில் அம்பானிக்கு ஒருத்தன், முகேஷ் அம்பானிக்கு, அதானிக்கு ஒருத்தன் அடிக்கிறான். இங்கேருந்து இந்த இவன் மார்க் ஜுகர்பர்க் ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் அந்த இவன் ஒருத்தன் இருக்கான், அந்த வாரன் பஃபே ஒருத்தன், பஃபேட் ஒருத்தனுக்கு அவன் ஒருத்தனுக்கு பேசிட்டு தான் அவன் அவன் ஏதோ டிரான்ஸ்லேட்டர் போட்டு பேசிகிட்டு இருக்கான். ஜாக்மாக்கு ஒருத்தன் பேசுகிறான். அப்புறம் வந்து எலான் மஸ்க் வந்து ஏதோ டைஅப்காக இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒருத்தன் போயிருக்கான். இது இது போல் வந்து ஆட்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எதுவும் பிஸ்னஸ் நடக்கலை. சும்மா வெட்டியாக உட்காந்து பேசிட்டு ஃப்ரீ டைம் கிடச்சுன்னா உடனே ஃபோனை எடுத்து அந்த அந்த சொறி பிடிச்சவன் கை மாதிரி வந்து அந்த ஃபோன் இல்லாமல் எவனாலும் இருக்க முடியல. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. கிளாஸ்க்கு வாங்க, வந்தீங்கன்னா கிளாஸ் முடிஞ்சதுன்னு எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் போகணும். இல்லை நான் கவர்மெண்ட் ஜாபு நான் போகணும், அதெல்லாம் வந்து not possible, நீ வரவே வராத. ரெண்டாவது வந்து இப்போ மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்தார், ரயில்வேஸில் வேலை பார்க்குறாரு. ஒரு இன்னொருத்தர் வந்து மதுரையிலேருந்து வந்தார். ரெண்டு பேரும், ஒருத்தர் என் கிளையண்ட், ஒருத்தர் நல்ல மனிதர், அவர் பேர் பொன்ராஜ்ன்ட்டு. நான் சொல்கிறேன் வந்து இந்த கிளாஸில் இந்த இவங்கெல்லாம் போனி ஆக மாட்டாங்கன்னு சொல்கிறேன். உடனே அவர் சொல்கிறாரு, சார் இவர் வந்ததுலேருந்தே எனக்கு என்னமோ பிடிக்கல சார், நான் என் கார் மதுரைக்கு தான் போச்சானா இவர் எனக்கு ஏற்ற விருப்பம், அவரை ஏற்றிட்டு போக விருப்பம் இல்லை, ஏன் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல சார், அவர் அவர் வந்து ஒரு கார் வச்சுக்கிட்ட ஒரு மாதிரி பழகிறார், கார் இல்லாதவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லாதவங்கள்ட்ட ஒரு ஒருத்தன் கருப்பாக இருப்பான், ஒரு மாதிரி படிக்காதவனாக இருப்பான், ஒரு அவன் ப்ரெசன்டேஷன் சரியாக இருக்காது, அவங்ககிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாருன்ற ஒரு விஷயத்தை வந்து அவரும் அவர் வாயிலாக அவர் மற்றவர்கிட்ட சொன்ன வாயிலாக நான் கேள்விப்பட்டேன். இது போல் ஏற்றத்தாழ்வுலாம் இருந்து நம்ம பழகக்கூடாது. எல்லாருமே ஒரே மாதிரி டீல் பண்ணோம். ஸோ நீங்கள் வரீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கொட்டாவி விடாமல், தூக்கம் வராமல், காலை மடக்காமல், கையை கட்டாமல் நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணால் வாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். இந்த கிளாஸ்க்கு வந்து வெஜிடேரியன் தான் டயட்டு. நான் என்ன பண்ணேன், முதல் நாள் நைட்டு இந்த பசங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன், அப்பா நான் இதில் யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுவேன்னு கேளு, மதியானம் வந்து செங்கோட்டை பார்டர் கடையிலேருந்து இல்லை மதியானம் ஈவினிங் வந்து நம்ம நான் ஈவினிங் வந்து கேளுங்க, பரோட்டா சிக்கன் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு உடனே யாரெல்லாம் நான்வெஜ் இது பாரு சார் சொல்லுவேன். இல்லை இல்லை சா சார் வீட்டில் கிளாஸ் நடக்குது, சார் ஒத்துக்க மாட்டாங்கன்னு யாரோ ரெண்டு பேர் சொல்லுவேன். இல்லை இல்லை வீட்டில் வச்சு தான் அவர் சார் விட மாட்டார், அவங்களுக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது அதில் வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு.
அப்போ உடனே ஒருத்தன் கை தூக்கியிருக்கான். அந்த விஜய் படம் மாதிரி தான், அழகிய தமிழ் மகன் மாதிரி தான், இங்கே தண்ணி அடிச்சுங்களா வெளில போயிடுங்கன்னு சொல்லுவான் அந்த ஹீரோயின். உடனே பா திரும்பி பார்த்தா எல்லாருமே போயிருப்பாங்க. அது போல் மிச்சம் ஒரு ஆளை தவிர, தஞ்சாவூரை சேர்ந்த அந்த கருகமணி மாலை போட்டு வந்த அந்த ஒரு கருங்காலி மாலை போட்டு வந்த ஒருத்தரை தவிர மிச்சம் பதினாறு பேரும் பெண்களும் போய் அசைவம் சாப்பிட்றாங்க. அப்புறம் நான் சொல்லிட்டேன், நீ அடுத்த நாளும் போடு, சிக்கனை போடு, மட்டன் பிரியாணி வாங்கி கொடு, பிரித்து போட்ட சிக்கனை கொடு, அங்கே பெப்பர் சிக்கன் நல்லாயிருக்கும், அப்புறம் மட்டன் சுக்கா வேணுமான்னு கேட்டுக்கோ, அன்றைக்கி நைட்டும் பரோட்டா வாங்கி கொடு, அன்றைக்கி நைட்டும் சிக்கனை கொடுங்க, குழம்பு ஊற்றி விடுங்க, எல்லாருக்கும் ஆஃப் பாயில் ஆம்ப ஆம்லெட்டு நாற்பது ஆம்லெட் வாங்கி கொடுங்க, ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டுன்ட்டு. இது எதுக்காக இது சொல்கிறேன்னா, எனக்கு வந்து எனக்கு பொதுவாக அந்த என்வி, நான் என்வி வந்து நான் நான் எங்கள் குடும்பம் சாப்பிடக்கூடாது, ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன். என்ன மாதிரி யாரும் என்வி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நான் அவ்வளோ பிரியப்பட்டு லவ் பண்ணி அப்படி சாப்பிடுவேன். ஆனால் அது வந்து அதோட தீமைகள் தெரிந்த பிறகு அது நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம இந்துக்கள் அதை பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த நொடியிலேருந்து அதை நான் சாப்பிட்றதில்ல. ரெண்டாவது, நான் சொல்லி நிறைய பேர் அசைவத்தை விட்டாங்கன்னும் போது நான் மட்டும் சாப்பிட்டு இருந்தா அது அயோக்கியத்தனமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து சந்திரகாசன் ஒருத்தர் விழுப்புரத்துலேருந்து வந்தார். அவர் வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு அசைவத்தை ஒன்று விட்டுட்டு போன வாரம் விட்டுட்டாராம். சார் என்ன சார் இப்போ சைவம் சாப்பிட்டு இருந்தார், என்ன சார் சைவம் சாப்பிட்றீங்க, ஒரு கிளாஸ் ஒரு ஆறு நாள் தான் சார் இதெல்லாம் அசைவம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக நிறுத்திங்கன்னு. அவரும் பார்த்தா நைட்டு அசைவத்துக்கு மாறிட்டார். அதாவது இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது கொள்ள கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்பர் ஒன்று, எடுத்த டிசிஷனில் ஃபேமாக இல்லை. அவங்க வந்து ஒரு அந்த கருங்காலி பாலை போட்டு வந்த ஒரு பேர் எனக்கு தெரியாது, ஆனால் அவர் உள் பனியன் போடக்கூடாதுன்னு வந்து கிளாஸ் எடுத்தவங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அதை காட்டிட்டார். ஆனால் அந்த மாலை வந்து கழுத்தை குத்துறதுனால அது மாலையை வெளியில் போட்டுக்கிட்டார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கருங்காலி மாலை, அந்த கையில் மோதிரம், இதை நான் வந்து லைக் பண்ண மாட்டேன். இது ஒரு அயோக்கியத்தன உச்சக்கட்டம். ஆனால் அவர்கிட்ட ஒரு நேர்மை இருந்தது, அவர் சொன்னதை கேட்டார். நம்பர் ரெண்டு, அவர் வந்து அசைவம் சாப்பிடல. மிச்சம் பதினாறு பேர் பொம்பளைங்க அசைவம் சாப்பிட்றாங்க, பெண்கள். அதெல்லாம் வீடு விளங்குமா, வீடு உருப்பிடுமா? இந்து பெண்கள், சுமங்கலி பெண்கள் அசைவம் சாப்பிடலாமா? நம்ம பண்ணியான கண்ட இடத்துல கண்டதை சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து கிளாஸ்க்கு வந்தோன்ற எண்ணம் போய் இங்கே வந்து ஃபீஸ்ட், ஏதோ ஃபீஸ்ட்டுக்குள்ளே போன மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு போன கிடைச்ச இதான் வாய்ப்பு. நம்ம பணம், அவங்க பணம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் வந்து இந்த ஹீட்டுக்கு வந்து நாட்டுக்கோழி சாப்பிடலாமா, மட்டன் சாப்பிட அநியாய ஹீட்டு. வீட்டில் பதினோரு ஏசி போட்டு இருந்தாலும் அந்த அந்த இந்த கான்செப்ட் கூட அவங்களுக்கு தெரியல. இது சாப்பிடலாமா, அங்கே ஃபுல்லாக பாமாயில் ஊற்றுருவோம், குழம்பு ஊற்றி சாப்பிட்றது, காரக்குழம்புலாம் நல்லதாக உடம்புக்குன்னு அவங்க சிந்திக்க கூட அறிவு இல்லை. நம்பர் ரெண்டு, அதை விட முக்கியமாக நான் ரொம்ப வருத்தப்பட்ட விஷயம் என்னென்னா, பரோட்டா சாப்பிடக்கூடாது, அது மைதா மாவில் பண்ணுறது.
ஆனால் அதை போட்டி போட்டுட்டு எட்டு பத்துன்னு சாப்பிட்றாங்க. நான் ஏன் அடுத்தவன் சாப்பிட்டதை சொல்ல, அவன் காசுக்கு அவன் சாப்பிட்ருக்கான். ஆனால் அந்த கும்பலில் ஒருத்தனுக்கு கூட காமன் சென்ஸ் இல்லை. ஆண்கள் பெண்கள் மொத்தத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு குட்டி பொண்ணுலாம் வந்தா எனக்கெல்லாம் ரொம்ப மனசு, என் பொண்ணு மாதிரியே இருந்தா. ஆனால் அது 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 அவங்க அம்மாலாம் பார்த்தா நான் சொல்லுவேன், என் என் கூட ட்ராவல் பண்ணோன்னா நிச்சயமாக அசைவம் சாப்பிடக்கூடாது, அது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். உன் மதம் சொல்லுது, உன் மண்ணாங்கட்டி சொல்லுதுன்னா அப்போ நீ என் கூட வராத, நீ எனக்கு எனக்கு இருக்கிறவன் என் கூட போதும். எங்கள் எங்கள் எங்களுடைய எங்களுடைய பாலிசி அசைவம் சாப்பிடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, இது மூணும் வந்து மஸ்ட்டு. அப்போது அந்த பொண்ணு வந்து அசைவம் சாப்பிட்றா, வளர வேண்டிய பொண்ணு. அந்த கம்யூனிட்டிக்கு அசைவம் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. இதெல்லாம் எங்கேருந்து வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல இந்த பழக்கங்கள்லாம் அந்த கம்யூனிட்டிக்கு. அப்போ அந்த பாப்பாக்கு யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் நான்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் நான் கிளாஸ் எடுக்கும்போது ஒரு டூ டூ ஹவர்ஸ் பிரித்து மேய்ஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் அவன் அசைவம் சாப்பிட்டானா அவனுக்கு சாப்பிடும்போதெல்லாம் மலத்தை பண்ணி மலத்தை தின்ன ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு வெறுப்போட நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து தன்னோட உடம்புக்கு எது ஒத்துக்குன்னு தெரியல, என்ன சாப்பிடணும்னு தெரியல, மைதா சாப்பிட்றது நல்லதான்னு அவங்களுக்கு புரியல. இவங்க கொடுக்குற டீயை வந்து குடிக்கணும், காப்பி குடிக்கணும் சொல்கிற நேரத்துக்கு அப்படின்றது பசி எடுத்தால் தான் சாப்பிட்ற எண்ணம் கிடையாது. அப்புறம் இவங்க எப்படி வந்து தன்னுடைய ஒரு கற்றுக்கிற தொழிலில் வந்து முன்னேறி ஜெயிக்க முடியும், அந்த கான்செப்டே அவங்களுக்கு புரியல. ஸோ இது ரெண்டாவது விஷயம். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் வகுப்புக்கு வரீங்கன்னா தயவுசெய்து அசைவத்தை விட்டுட்டு வாங்க. நீங்கள் அசைவம் சாப்பிடுவேன், நான் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவேன், ஆட்டுக்கறி சாப்பிடுவேன், கோழி சாப்பிடுவேன், முட்டை சாப்பிடுவேன்னா நீங்கள் முதல்ல ஒரு முட்டையை எனக்கு போட்டு காமிச்சிட்டு அப்புறம் முட்டை சாப்பிட்டுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதில். தயவு செய்து அசைவம் சாப்பிட்றவங்க இந்த கிளாஸ்க்கு வராதிங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.